ஓம் நம சிவாய.
அன்பார்ந்த spiritual jothidam tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த guru peyarchi palangal இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போ ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார். பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குரு பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க. ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா guru peyarchi எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த guru peyarchi அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் ஜா என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க. குருவுக்கு வந்து அந்தணன், பொன்னவன், இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வந்து உக்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தால், குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார், பார்க்குற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது அவருடைய பார்வை, பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார், எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார்.
ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஸ்தான பலம், இது வந்து என்னன்னா ஸ்தான பலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார். அப்போ மற்ற இடத்துல அவர் வந்து ஸ்தான பலம் இல்லை, அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பா பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதிபத்தியம் தாங்க முக்கியம். குரு வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அவர் எங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார், நல்லது செய்வாரா? ஆனால் குரு அதாவது கெட்டவன், அதாவது குரு வந்து பார்த்துலையா வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதல்ங்கிறது அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க வாரி வழங்கப் போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை வந்து சொல்லிட முடியாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும். கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓஹோன்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ச சனி பகவான் பதினோராம் இடம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ஓஹோன்னு இருக்கும், அள்ளி குவிக்கும், ப கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து முப்பது சதவீதம் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். இந்த முப்பது சதவீதம் தான் கோல்சாரம். இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது முப்பது சதவீதம் மட்டுமே. அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார், எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா கடந்த ஆண்டு குரு பகவான் மேஷத்தில் இருந்தார், ஆறாம் இடத்துல இருந்தார்.
ஆறில் குரு ஸ்தான பலம் இல்லை கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்துக்கு குரு வந்துடுறார். இப்போ ஏழாம் இடத்துக்கு குரு வரும்பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது, ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. முதல்ல ஸ்தான பலம் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ஏழாம் இடம் ஸ்தான பலம் இல்லையா? அப்போ இது நாள் வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் என்பது முதல்ல கணவன் மனைவி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை இருந்தது, கூட்டு தொழிலில் பிரச்சனை இருந்தது, திருமணம் கைகூடி வரல. ஏன்னா ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தாரு, டென்ஷனாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க. ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழாக மாறுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிற குரு அத்தனையும் நல்லது செய்ய போகிறார். இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஒரு காரியம் சாதிக்க முடியாமல் திரும்பி வந்தீங்கன்னு சொல்லலாம். இல்லை லேட்டாச்சு, ஒரு ரெண்டு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை இருபது நாள் முடிச்சுட்டு இருபது நாள் இருபது நாள் நடந்தீங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டு எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சந்தோஷமா அந்யோன்யமா இருக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஏழாம் இடம் சிறப்பாக குரு இருந்து ராசியை பார்க்கறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, இழந்த செல்வாக்கை, இழந்த கௌரவத்தை நீங்க மீண்டும் இந்த ஆண்டு பெறப்போகிறீர்கள், சாதிக்க போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெடுக்குன்னு பேசிட மாட்டாங்க. தன்னுடைய எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல போட்டு போட்டு அதாவது பூட்டி வச்சுப்பாங்க. எட்டு எட்டாம் இடம் இல்லை, அதனால் வெளிப்படையாக பேச மாட்டாங்க. எதையும் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு யோசனை பண்ணி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டு. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடி வரும். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட்டுங்க. குருபலன் வந்தாச்சு அப்படின்னா குருபலன் வந்தாச்சுன்னா திருமணம் கைகூடி வரும். திருமணத்துக்கான ஒரு உகந்த ஆண்டு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ஏழாம் இடம் என்பது சிறப்பான ஒரு அம்சம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அன்பு நிலை. பிரிந்த உறவினர்கள் நண்பர்கள்லாம் ஒன்று சேருவாங்க, இன்னைக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாராட்டுவாங்க. அப்படி ஒரு நிலை வந்தாச்சுன்னு சொல்லலாம். குரு பார்வையை பற்றி பார்க்கலாம். குரு பார்வை அஞ்சாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்குது. சூப்பருங்க. அதாவது பதினோராம் இடம் என்பது இருக்கிற இடத்திலேயே அற்புதமான இடம். அப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கறாருன்னு சொன்னா அப்போ தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருந்தால் தானே பதினோராம் இடம் லாபம் நிறைய வரும். பதினோராம் இடம் என்பது லாபம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெட்டிப்பு வருமானம் வரும். பத்தாம் இடத்தை குரு பார்த்தார், தொழில் நல்லா போச்சு, உத்தியோகம் நல்லா பண்ணீங்க, சந்தோஷமா இருந்தீங்கன்னு சொல்லலாம். ஆனால் பதினோராம் இடத்தை குரு பார்க்கறாருன்னா தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வருது. ஏன்னா சென்ற ஆண்டு விதைத்த விதை இந்த ஆண்டு முளைக்குது, முளைச்சி உங்களுக்கு பலனை தருது. அப்போ இந்த பதினோராம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னா வருமானத்தில் அளவு அளவிட முடியாத ஒரு வருமானம். பதினோராம் இடம் என்பது கோட்டீஸ்வர யோகம், குபேர சம்பத்து, ஒரு வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு நிலை. செலவு இருக்கும், சுப செலவுகள் இருந்த போதெல்லாம் அதை தாண்டி வங்கியில் போய் உட்காரும் காசு செலவெல்லாம் தாண்டி. இது பெரிய விஷயம் இல்லையா? கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. இந்த ஏழரை சனி நடக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை சென்ற ஆண்டு பிரச்சனை இருந்திருக்கலாம். ஏன்னா சனி பார்த்தார் ராசியை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பிரிவினை வந்திருக்கும். அது தற்காலிக பிரிவினையாக மாறி அது இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கா, இல்லை நிரந்தர பிரிவினை வந்துட்டு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் புதுசாக இன்னொரு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமை இரண்டாவது திருமணத்துக்கான ஒரு காலகட்டமும் வந்தாச்சு. திரு விருச்சிக ராசியில் இருப்பவர்கள், இந்த டைவர்ஸ் ஆனவங்க, முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்க, அதுலேருந்து வெளியில் வந்தவங்களுக்கு இன்னொரு திருமணத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு. நீங்கள் ப்ராப்பராக என்ன நினைக்கிறீங்க? போன வருஷம் நல்ல வருமானம் வந்துச்சு, கடை கண்ணி ஓப்பன் பண்ணீங்க, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணீங்க, இப்போ காசு பணம் ரெட்டிப்பாக வருதுயா, என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த பிளான் சக்ஸஸ் ஆகும், எண்ணிய செயல் ஈடேறும். இப்போ பதினோராம் இடம் ரொம்ப சிறப்பாயிடுது. ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை. சனி பார்த்தது டென்ஷன் மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க. ஒரே ஏற்கனவே டென்ஷன் பார்ட்டி விருச்சிக ராசிகள்லாம். நான் சனி பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க. இப்போது குரு பார்க்க கோடி நன்மை. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக முனைப்போடு ஈடுபட்டு சாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராசியை குரு பார்க்கிறாருன்னா சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து, அதாவது இழந்த அந்தஸ்தை, இழந்த கௌரவத்தை நீங்கள் மறுபடியும் புதுப்பிச்சு நீங்கள் பெரிய லெவலில் பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அடுத்தது மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எடுக்கிற காரியங்கள் பெருசாக சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கலாம். இப்போ எல்லாமே இளைய சகோதர சகோதரிகள் அந்யோன்யமாக அவங்க வீட்டுக்கு நீங்கள் வர, உங்கள் வீட்டுக்கு அவங்க போக, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. எடுக்கின்ற காரியங்கள் ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும், இமாலய வெற்றியை தேடித்தரும். சிறிய முயற்சி பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். தூர ஒரு சிலர் வெளிநாட்டு பயணத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு தயாராக இருங்க. இந்த விருச்சிக ராசிக்கு பொறுத்தவரையிலையும் அஞ்சில் வந்து உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். அதை விட ஒரு முக்கியம், நாலுல சனி பகவான் இருக்கார். அப்போ நாலாம் இடத்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க நீங்கள் ரொம்ப கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு சொல்கிறீங்களே, நானும் ஏழாம் இடத்துல குரு இருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் சனி பகவான் ஒரு பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வீழ்ச்சியை சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் இந்த குரு பகவான் ஒரு பெரிய சாதனையை படைக்கக்கூடிய ஒரு நல்லதையும் செய்கிறார். அப்போ நீங்கள் ச நல்லா சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. இன்னொரு கல்யாணம் ஆக திருமணமாக இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது திருமணம், வீடு வாசல் மனை பங்களா காருன்னு வசதி வாய்ப்பாக வாழ போகிறீங்க. எண்ணிய செயல் ஈடேற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க. அஞ்சில் ராகு இருக்கிறார். இப்போ அஞ்சில் ராகு இருக்காருன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் என்ன நடக்கும்? பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இருந்த போதிலும் அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் ஏழில் இருக்கார். ராகு கெடுக்க நினைச்சாலும் அந்த குரு அஞ்சில் நல்ல நிலையில் இருக்கிறதால எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், சம்பாதிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட், ஏன்னா பதினோராம் இடம்ன்றது பதவி உயர்வு கிடைக்கிற இடம். இப்போ ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ச வருமானம், நல்ல சம்பாத்தியம், கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கண்டிப்பாக உண்டு. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நல்ல சம்பாத்தியம் உண்டு, சந்தோஷம் உண்டு.
இது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால காவ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, நல்ல ரெக்கக்னேஷன், செல்வாக்கு, வேலை பார்க்குற இடத்துல மதிப்பு மரியாதை கூடுதல், இது எல்லாமே நடக்கும். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் பண்ணுற பிரிவில் பணிபுரிபவர்கள் எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டு விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.